இப்போ நான் பார்க்க போகிறது plus two maths seventh chapter exercise seven point டூவில் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் பின்வரும் வளைவரைகளுக்கு தொடுகோட்டின் சாய்வினை காண்க. ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க, வளைவரை கொடுத்துட்டாங்க. இதில் வந்து சாய்வு நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். Y equal x power four plus two x square minus x. இதில் வந்து எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு ஒன்று. இப்போது சாய்வுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். சாய்வுக்கான formula m equal dy by dx நமக்கு தெரியுமா? இப்போ டிஒய் பை டிஎக்ஸ் நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? நமக்கு மதிப்பு ஒய்க்கு வந்து x power four plus two x square minus எக்ஸ்னு கொடுத்துருக்காங்களா? வகையீடு செய்யலாமா? வகையீடு செய்யும் போது என்னாகும்? ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து ஒரு வகையீடு செய்வோம், அடுத்து எக்ஸை பொறுத்து ஒரு வகையீடு செய்வோம். அப்போ நாலு இருக்கா? அப்போ நாலு எக்ஸு பவர் நாலு மைனஸ் ஒன்று. இப்போ நாலு மைனஸ் ஒன்றுனா மூணு வருமா? இப்போ அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்ன வரும் நமக்கு? எக்ஸ் இன்ட்டு எக்ஸு ஒன்று வருமா? ப்ளஸ் அடுத்து பாருங்கள் ரெண்டு, இந்த மாடிக்கு ரெண்டு அப்படியே இங்கே வந்துடும் இன்ட்டு. இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் வகையீடு செய்யும் போது என்ன வரும்? அடுக்கு ரெண்டுன்னு இருக்குது. அப்போது ரெண்டு எக்ஸ், அப்புறம் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் எக்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது என்ன வரும் நமக்கு? ஒன்றுன்னு வரும், சரிங்களா? இப்போ நமக்கு மா மாறிலி உறுப்பு வந்தால் ஜீரோன்னு சொல்லியிருக்கோம். பட் இந்த மாதிரி எக்ஸுக்கு முன்னாடி வர நம்ம வந்து நம்ம அப்படியே போட்டுக்கணும். தனியாக சிங்கிளாக வர்றது மட்டும்தான் நமக்கு ஜீரோவாகும். வேணாங்க எக்ஸை பொறுத்து வகையீடு செய்ய நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். ஈக்குவல் நாலு எக்ஸ் கியூப் ஒன்றை பெருக்கும்போது அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு எக்ஸ், சரிங்களா? மைனஸ் ஒன்று. இது எம்மோட மதிப்பு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ எக்ஸ் மதிப்பு வந்து பிரதி இல்லாமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்று எனில் அதோட மதிப்பெண் கொடுக்கும்போது எம் ஈக்குவல் நாலு ஒன்று ஸ்கியூப்னு வருமா? ப்ளஸ் நாலு எக்ஸுக்கு பதில் என்னாகும்? ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு வருமா? ஈக்குவல் நாலு ஒன்றை வந்து மூணு தடவை பெருக்கும்போது நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். ப்ளஸ் நாலு இன்ட்டு ஒன்று நாலு மைனஸ் ஒன்று. இப்போ நாலு கொண்டு பெருக்கும்போது நாலு இன்ட்டு ஒன்று நாலு, நாலு மைனஸ் ஒன்று கழிச்சா ப்ளஸ் மூணு, ரெண்டையும் கூட்டும் போது ஏழு. இப்போ எம்மோட மதிப்பு என்ன நமக்கு? ஏழு. அடுத்து பாருங்க ரெண்டாவது subdivision x equal a cos cube t comma y equal b sine cube t. இங்கே வந்து டீயோட மதிப்பு வந்து பை பை டூ கொடுத்துட்டாங்க, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸை கண்டுபிடிக்கலாமா? இப்போ x equal a cos cube t. இப்போ வந்து இங்கே டி மேலே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க மதிப்பு, அதை பொறுத்து வகையீடு செய்வாங்க. டி கொடுத்துருக்காங்களா? இப்போது டீயை பொறுத்து வகையீடு செய்க, சரிங்களா? ஃபுல் ஃபார்ம் எடுத்து எழுதிக்கோங்க. வகையீடு பண்ணும்போது இங்கே என்ன வரும்? டி இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ என்ன வரும்? டிஎக்ஸ் டிவைட் பை டிடின்னு வருமா? ஈக்குவல் இங்கே ஏ அப்படியே வந்துடும். ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையீடு செய்வோமா? அப்போ என்ன வரும்? இந்த மூணு மறுபடி வந்துடும். மூணு காஸ் இங்கே மேலே மூணு மைனஸ் ஒன்று ரெண்டா, ரெண்டு டி. அடுத்து காஸ் வகையீடு செய்யும் போது என்னாகும்? காஸ் நமக்கு காஸ் டீன்றது மைனஸ் சைன் டீயாக மாறுமா? அடுக்கை பொறுத்து ஒரு வகையீடு செஞ்சோம். அடுத்து காஸ் டீயை பொறுத்து ஒரு வகையீடு செஞ்சுருக்கோம். காஸ் டீனா மைனஸ் சைன் டி. அப்போது dx divide by dt equal a அப்படியே வந்துடும். இல்லை, நீங்கள் ஆர்டராக எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்க, அடுத்த ஸ்டெப்லேயே கூட எடுத்து எழுதிக்கலாம். இந்த மைனஸ் முன்னே எடுத்து போட்டு மைனஸ் இந்த ஏ மூணு இருக்குது, அதோட மூணு ஏன்னு மாற்றி cos square t into sine square t, சரி சைன் டி அப்போ நீங்கள் மாற்றி எழுதிக்கலாம். சரிங்களா? இது எக்ஸுக்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் கொடுத்துருக்காங்களா? Y equal b sine cube t. இதையும் சேம் வந்து டீயை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். டீயை பொறுத்து வகையிட வகையீடு செய்யும்போது என்ன வரும்? D first dy divide by டிடின்னு வருமா? ஈக்குவல் பி அப்படியே வந்துடும். இப்போ சைன்ஸ் க்யூப்னு இருக்குது. இப்போ மூணை பொறுத்து ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையீடு செய்யும் போது மூணு சைன் மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு ஸ்கொயர் டீன்னு வருமா? அடுத்து சைன் டீயை வகையீடு செஞ்சிங்கன்னா நமக்கு காஸ் டீன்னு கிடைக்கும். காஸ்லேருந்து மாற்றும் போது மைனஸ்லேருந்து ஆட் பண்ணுவோம், சைன்லேருந்து மாற்றும் போது ப்ளஸ் அப்படியே எடுத்து எழுதிப்போம். சரிங்களா? இது ஆர்டராக எடுத்து எழுதுனா நமக்கு என்ன வரும்? மூணு b sine square t into cos t. இது டிஒய் டிவைட் பை டிடிக்கான மதிப்பு. இப்போது சாய்வு கண்டுபிடிக்கலாமா? சாய்வுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். M equal dy divide by dt. இப்போ இந்த டிஒய் சரி டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ். இப்போ இது எப்படி எழுதலாம்? இப்போ டிஒய்ன்றது வந்து டிஒய் டிவைட் பை டிடின்னு எழுதலாமா? டிவைட் பை டிஎக்ஸ்ன்றதை டிஎக்ஸ் டிவைட் பை டிடின்னு எழுதலாமா? இதுக்கான மதிப்பை நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். எடுத்து அப்ளை பண்ணும்போது இப்போ டிஒய் பை டிடிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு b sine square t into cos t கண்டுபிடிச்சிருக்கோமா? Divide by dx divide by டிடிக்கு minus three a cos square t into sine t. சரிங்களா? இப்போ இதெல்லாம் கேன்சல் ஆகும் பார்க்கலாமா? இந்த மூணுக்கும் வகுத்தில் இருக்கிற மூணு பெருக்கில் இருக்கிற மூணு கேன்சல் ஆயிரும். இங்கே காஸ் டி இருக்குது, இங்கே காஸ் ஸ்கொயர் டி இருக்குது. அப்போ காஸ் இந்த ஒன்றுக்கு ஸ்கொயருக்கும் இந்த காஸ் டிக்கும் கேன்சல் ஆயிரும், சைன் டிக்கும் சைன் ஸ்கொயர் டி இப்போ ரெண்டு இருக்குது, ரெண்டில் ஒன்று கேன்சல் ஆயிருமா? மீதி என்ன வரும்? இந்த கீழே இருக்கிற மைனஸ் நமக்கு மேலே நம்ம எடுத்து எழுதுவோம். மைனஸ் பி சைன் டின்னு வரும். ஏன்னா வந்து ஒரு டி கேன்சல் ஆயிடுச்சுன்னா சைன் ஸ்கொயர் டி வந்து ஒன்று தான் வரும். சரிங்களா? டிவைட் பை மீதி ஏ இங்கே காஸ் டி வருமா? ஈக்குவல் இப்போ இங்கே பாருங்க, இதை வந்து இப்போ பி டிவைட் பை ஏ.
நமக்கு நல்லா தெரியும். இப்போ sine t divide by cos t, அதாவது வந்து sine theta divide by cos theta equal நமக்கு என்ன வரும்? டேன் டீட்டான்னு வரும். உங்கள் டீட்டாவுக்கு பதில் வந்து டி இருக்கிறதுனால டேன் டி. சரிங்களா? அப்போ இதுக்கு பதில் இங்கே வந்து நம்ம டேன் டின்னு கொடுத்துக்கலாமா? இப்போது டேன் டி இதுதான் சாய்வு நமக்கு எம். இப்போ நமக்கு டீயோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க கொஷின்லேயே? பை பை டூ கொடுத்துருக்காங்களா? இந்த பை பை டூ வந்து அப்ளை பண்ணலாமா? அப்போ m equal minus b divide by a tan pi by two. இப்போ டேன் பை பை டூன்னும் போது தொண்ணூறு டிகிரின்னு வருமா? அப்போ தொண்ணூறு டிகிரின்னா இதுக்கு ஆன்சர் நமக்கு இன்ஃபினிட்டிவ், முடிவிலி. அப்போ எம்மோட மதிப்பு நமக்கு என்ன கிடைக்கும்? எம் ஈக்குவல் இன்ஃபினிட்டிவ். இது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.